கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை நெகேமியா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நீர் பகலிலே மேகஸ்தம்பத்தினாலும் அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினீர். பாருங்களேன், அந்த முந்தின வசனத்துல சொல்லியிருக்கு, அவங்க என்ன பண்ணாங்களாம், கால் நனையாமல் நடந்தார்களாம். எதற்கு நடுவுல? சமுத்திரத்தின் நடுவுல. கர்த்தர் நம்ம பார்க்குறோம், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை கொண்டு போய் அக்கினியில போடுறாங்க. அந்த தீயின் நடுவுல அவர்களுடைய வஸ்திரம் கருகலை, அவர்களுடைய தலைமுடி கருகலை, அந்த தலைப்பாகை கூட கருகலை. அதிலும் விசேஷமா அந்த தலைப்பாகையில கூட அல்லது அவங்க வஸ்திரங்கள்ல கூட அந்த தீயினுடைய அந்த வாசனை கூட வீசவில்லை. ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த உலகத்தார் உங்களை என்னையும் பார்க்கிற போது, ஒருவேளை இவங்க இவ்வளவு பயங்கரமான பாதையில இவங்க நடந்து வந்திருக்காங்களேன்னு நினைக்கலாம். அவங்க பார்வைக்கு நீங்களும் நானும் அக்கினிக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கலாம். அவங்க பார்வைக்கு நம்ம சமுத்திரத்தின் நடுவிலே இருப்பதாக தெரியலாம். ஆனால் அந்த சமுத்திரத்தின் நடுவிலே கால் நனையாமல் நடக்க வைக்கிற தேவன் உங்களுக்கும் எனக்கும் உண்டு. ஹல்லேலூயா. பகலா இருக்கலாம், பகல்ல வெயிலின் கொடூரம் பயங்கரமாக இருப்பதாக மற்றவர்கள் நினைக்கலாம். ஏனென்றால் அந்த இஸ்ரேல் தேசத்துக்கு போவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். 2018ஆம் ஆண்டிலே நாங்கள் இஸ்ரேல் தேசத்துக்கு கடந்து சென்றோம். அந்த இஸ்ரேல் தேசத்திலிருந்து, அந்த கானான் தேசத்திலிருந்து எகிப்துக்கு போகிற அந்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ அழகா இருக்கு, பச்சை பசேல்னு. அங்கே ஒண்ணுமே இருக்காது, வெறும் சுடு மணல், பாலைவனம். பச்சை கலர்ல ட்ரெஸ் வேணா பார்க்கலாம், வேற எதையுமே நம்ம பச்சை கலர்ல பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான இடம் அது. ஆனா பாருங்க, அங்க ஆண்டவர் அவர்களை எப்படி நடத்தினார் என்றால், பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் மேகத்தினாலான தூண். அல்லேலூயா. அவங்க மேல என்ன படலை, வெயில் படலை. அதே மாதிரி பாலைவனத்துல இரவுல கடும் குளிர் இருக்கும், ஒரே இருட்டா இருக்கும், பயங்கரமான கொள்ளிவாய் சர்ப்பங்கள் எல்லாம் உலாவுகிற இடம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் நடக்க வேண்டிய வழியை அவர்களுக்கு வெளிச்சமாக்க இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினீர். அது மாத்திரமல்ல, அவரே இறங்கி வந்தார். அடுத்த வசனத்துல போட்டிருக்கு, நீர் சீனாய் மலையில் இறங்கி வானத்திலிருந்து அவர்களோட பேசி அவர்களுக்கு செம்மையான நீதி நியாயங்களையும் நல்ல கட்டளைகளும் கற்பனைகளும் ஆகிய உண்மையான பிரமாணங்களையும் கொடுத்தீர். ஹல்லேலூயா.
ஓய்வு நாளை எப்படி ஆசரிக்கணும், ஓய்வு நாளில் எப்படி நாம் தேவனை மாத்திரம் சார்ந்திருக்கணும், இப்படி அநேக காரியங்களை கர்த்தர் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி சகோதரனை நடத்த வேண்டும், அற்புதமான கட்டளைகளை, பிரமாணங்களை, கற்பனைகளை அவர்களுக்கு மோசேயின் மூலமாக எழுதி கொடுத்தார். இன்றைக்கும் கர்த்தர் நம்மை அப்படித்தான் நடத்துகிறார். நாம் நடக்க வேண்டிய பாதையை செவ்வையாக்குகிறார். நாம் நீதிமான்களாய் நடக்க வேண்டும் என்பதற்காகவே அவர் நம்முடைய வாழ்க்கையிலே சின்ன சின்ன சிக்ஷைகளை, சின்ன சின்ன தண்டனைகளை அனுமதிக்கிறார். பிரம்பினால ஒரு பிள்ளையை அடிப்பது போல நம்மை சின்னதாக தண்டித்து அவர் நேர்த்தியான பாதையில் நம்மை நடத்துகிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக நாம் ஜெபிப்போம். கிருபை இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே, நீதியின் தேவனே, நியாயம் செய்கிறவரே, ஆண்டவரே, தேவ ஜனங்களுக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, என்னோடு கூட இணைந்து, அடியாளோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் நீதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்று எப்படி அக்னியின் நடுவிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை போட்டாலும் ஆண்டவரே, அதே அரசன், எந்த அரசன் அக்னியின் நடுவிலே போட்டானோ அதே அரசன் சொன்னான் ஆண்டவரே, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நோகே உன் தேவனை உண்மையான தேவன் என்று சொன்னதைப் போல இந்த நாளிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை பார்த்து மற்றவர்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இவர்கள் தேவனை உண்மையான தேவன், இவர்களை நீதியாய் நடத்துகிற தேவன், செம்மையான பாதையிலே நடத்துகிற தேவன், இவர்களுக்கு நீதி செய்கிற தேவன், இவர்களை ஆசீர்வதிக்கிற தேவன், செம்மையாய் நடத்துகிற தேவன் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா, என்னையும் எங்களையும் பார்த்து, உம்முடைய பிள்ளைகளை பார்த்து மற்றவர்கள் உம்மை மகிமைப்படுத்தும்படியாய் நீர் உம்முடைய பிள்ளைகளை எங்களை நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படியாய், என்னையும் எங்களையும் நீர் பெருகவே பெருகச் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்கிறீர் என்று விசுவாசித்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை கேட்கிற ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் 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 வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் நீர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருகச் செய்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. வழிகளை வாய்க்க செய்கிறபடினாலே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. துதியும் கனமும் மகிமை உமக்கே செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Have a nice day.